வணக்கம் அன்பு நண்பர்களே, அதிமுகவுக்குள்ள என்னதான் நடக்குது? முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையனுக்கும் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் என்னதான் பஞ்சாயத்து? இந்த பஞ்சாயத்து எந்த புள்ளியில இருந்து தொடங்குச்சு? இப்ப இதனுடைய போக்கு அதிமுகவுக்குள்ள மீண்டும் ஒரு பிளவை ஏற்படுத்த போதா? என்னதான் நடக்க போகுது? செங்கோட்டையனோட அடுத்த மூவ் என்ன அப்படிங்கக்கூடிய பல்வேறு வகையான கோணங்கள்ல தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதிமுக தமிழ்நாட்டுல எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுடைய கரங்களுக்கு பின்பு அதிமுக முதல்வராகவும் ஒரு எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கக்கூடிய அந்தஸ்திலையும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராகவும் இருக்கக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி. அண்மை காலமா எடப்பாடி பழனிசாமிக்கும் அந்த கட்சியில சீனியர் தலைவர்கள்ல ஒருவரான கே எஸ் செங்கோட்டையனுக்கும் இடையில கடுமையான கருத்து முரண்கள் இருந்துட்டு இருக்கு. அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தினுடைய விழாவுக்கு எடப்பாடி பழனிசாமியை விவசாயிகள் அழைச்சிருந்தாங்க. ஆனா அந்த விழாவுக்கு வந்த எடப்பாடி பழனிசாமி கலந்துகிட்டாரு. அந்த நிகழ்ச்சியை செங்கோட்டையன் புறக்கணிச்சிருந்தார். அதெல்லாம் மட்டும் இல்லாம அவருடைய பகுதி சார்ந்து நடந்த அந்த நிகழ்ச்சியில புறக்கணிச்சது மட்டும் இல்லாம அந்த நிகழ்ச்சியினுடைய விழா மேடையில ஜெயலலிதா படம் இடம்பெறல அப்படின்னு குற்றச்சாட்டை கிளப்பியிருந்தார். அதிலிருந்து ஆரம்பிச்சு செங்கோட்டையன் கொளுத்தி வைத்த சரவெடிகள் இன்னைக்குமே தொடர்ச்சியா வெடிச்சுக்கிட்டே இருக்கு. அதனுடைய உச்சமா அண்மையில கோயம்புத்தூர்ல நடந்த வேலுமணி அவர்களுடைய இல்ல திருமண விழாவுக்கு வந்திருந்தாரு செங்கோட்டையன். ஆனா அந்த திருமணத்துல கலந்துகிட்டவரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வர்றதுக்கு முன்னாடியே அந்த நிகழ்ச்சியில இருந்து கிளம்பியும் போயிட்டாரு. நேற்றைக்கு சட்டப்பேரவை கூட்டத்தோட தொடங்குறதுக்கு முன்னாடி அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தை கூட்டியிருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. இந்த கூட்டத்தையும் புறக்கணிச்சிருந்தாரு செங்கோட்டையன். அதெல்லாம் மட்டுமில்லாம சட்டமன்றத்துல அதிமுக உறுப்பினர்கள் வழக்கமா பயன்படுத்தக்கூடிய அந்த வாசலை கூட பயன்படுத்தாம 10ஆம் எண் கேட் வழியா உள்ள போயிட்டு வந்தாரு செங்கோட்டையன். இது எல்லாத்துக்கும் மேல இன்றைக்கு காலையில சட்டசபை தொடங்குவதற்கு முன்பாக சபாநாயகர் அவர்களையும் சந்திச்சு திரும்பினார். கேட்டா என் தொகுதியினுடைய பிரச்சனை சார்ந்து சந்திச்சேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். என்னதான் நடக்குது, இந்த யூகோ யுத்தம் எங்க போய் முடிவுக்கு வரப்போகுதுங்கிறதுக்கு முன்னாடி இந்த புள்ளி எங்க இருந்து தொடங்குச்சு அப்படிங்கக்கூடிய இடம் இந்த இடத்துல ரொம்பவே முக்கியமானது. கே எஸ் செங்கோட்டையன் அதிமுக ரொம்ப சீனியர். கடந்த 2011ஆவது ஆண்டு முதல் 2016 வரை நடந்த ஜெயலலிதா தலைமையிலான ஆட்சியில 2011 அமைச்சராக்கப்பட்டிருந்தார் கே எஸ் செங்கோட்டையன். ஆனா அவர் அமைச்சரான சில ஆண்டுகளிலேயே ஜெயலலிதா அவருக்கு கட்டம் கட்டினாங்க. அவருடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டிருந்துச்சு. 2016 மறுபடியும் செங்கோட்டையனுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்தாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி அமைஞ்சாலும் கூட 2016ஆவது ஆண்டுல செங்கோட்டையன் மீண்டும் அமைச்சராக்கப்படல. இந்த நேரத்துலதான் ஜெயலலிதா உடல்நலக்குறைவால மரணம் அடைஞ்சிருந்தாங்க. ஜெயலலிதாவுடைய மரணத்தை தொடர்ந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அன்றைக்கு இருந்த சசிகலா அவர்கள் யாரு முதல்வரா வரணும் அப்படின்னு தீர்மானிச்சப்ப அமைதிக்கு பெயர் போனவர்னு அவங்க டிக்கடிச்ச பேரே செங்கோட்டையன் தான். ஆனா செங்கோட்டையனால உடனடியா கூவத்தூர் சமாச்சாரங்களுக்கான பணத்தை திரட்ட முடியாதனால அந்த பதவி அப்படியே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு போச்சு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியினுடைய சார்பில் முதல்வர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தப்பட்டார். இருந்தாலும் சசிகலா அவர்களுடைய குட் புக்ல கே ஏ செங்கோட்டையன் இருந்தார். செங்கோட்டையன்னா பணிவு, பணிவுனா செங்கோட்டையன் அப்படிங்கக்கூடிய ஒரு பெயர் இருந்ததுனால கே ஏ செங்கோட்டையனை கல்வி அமைச்சர் ஆக்கினாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயலலிதா அவர்கள் ஒரு கட்டம் கட்டி வைத்திருந்த அந்த பதவியை திருப்பி கொடுத்து ஈரோடு புறநகர் மாவட்ட செயலாளராகவும் அவர் ஆக்கி விட்டாங்க. கே ஏ செங்கோட்டையன் ஈரோட்டினுடைய மாவட்ட செயலாளராக 3 தொகுதிகள் அவருக்கு உட்பட்ட பகுதிகளாகவும் இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு காலகட்டத்துல அவரை கட்சியினுடைய அமைப்பு செயலாளராகவும் உயர்த்தினாங்க. இப்படி எல்லாம் எல்லாமே நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. இந்த நேரத்துலதான் எடப்பாடி பழனிசாமி கையில மொத்தமா கட்சி வர ஆரம்பிச்சிச்சு. அப்படி வந்த உடனே கோபியை தாண்டி செங்கோட்டையனுக்கு யார தெரியும், கோபியை தாண்டி செங்கோட்டையனுக்கு என்ன செல்வாக்கு இருக்குது, கோபிங்கிறது நபர் பேர்ல கோபிச்செட்டிப்பாளையம், அதை தாண்டி வேற என்ன செல்வாக்கு இருக்கு அப்படின்னு ரொம்பவே மட்டம் தட்ட ஆரம்பிச்சாரா எடப்பாடி பழனிசாமி. கட்சியிலையும் வயசுலையும் எடப்பாடி பழனிசாமியை விட சீனியரான செங்கோட்டையன் கலந்து ஆலோசிக்காமலே அவரோட மாவட்டத்துக்கு உட்பட்ட 2 முன்னாள் எம்எல்ஏக்களுக்கு மாநில அளவிலான எம்ஜிஆர் மன்றத்துல பொறுப்பெல்லாம் போட்டாராம் எடப்பாடி பழனிசாமி. இதெல்லாம் அவருக்கு ஒரு மனக்கசப்பை ஏற்கனவே ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த நிலையில தான் பழைய பாசம் மீண்டும் புதுப்பிக்கப்படுது. ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் சில ஆண்டுகளே, கிட்டத்தட்ட ஓராண்டுகள் மட்டுமே இருக்கக்கூடிய சூழல். கொங்கு மண்டலத்துல பாஜக கணிசமா வளர்ந்திருக்கு. அப்படியே நம்ம பாஜக கூட்டணி இல்லாம அதிமுக தேர்தலை சந்திச்சா வெற்றியினுடைய விளிம்பு வரையும் போலாம், ஆனா வெற்றி பெறுவது கடினம் அப்படிங்கக்கூடிய அச்சம் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் மத்தியில இன்னைக்கு எழுந்திருக்கு. இந்த நேரத்துலதான் செங்கோட்டையன் 2 முக்கியமான டிமாண்ட்களை அதிமுக கிட்ட வைக்கிறாரு. ரொம்ப குறிப்பா பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தரப்புல வைக்கிறார். அதுல ஒரு டிமாண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரிந்து போன அணிகள்லாம் ஒன்று சேர்க்கணும். அதாவது ரொம்ப குறிப்பா பாத்தீங்கன்னா, நீங்க செங்கோட்டையனுக்கு அரசியல் புனர்வாழ்வு அப்படிங்கிறது மீண்டும் மாவட்ட செயலாளராக அவர் ஆனது, அந்த கட்சியினுடைய அமைப்பு செயலாளராக இன்னைக்கு இருக்கிறது, அந்த கட்சியின் சார்பில் கல்வித்துறை அமைச்சராக்கப்பட்டது, இது எல்லாமே சசிகலா அவருடைய சிபாரிசுனால நடந்துச்சு. சோ சசிகலா உள்ளிட்டவர்களை வெளியில இருக்கக்கூடியவங்களை எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கணும், அணிகள் ஒன்றிணையணும், அப்ப அதிமுக வலுப்பெறும் அப்படிங்கக்கூடிய நிலைப்பாட்டை ஸ்டாண்டை எடுக்கக்கூடியவரா இன்னைக்கு செங்கோட்டையன் முன்னகர்ந்திருக்கார். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்துல பாஜக கூட்டணி சேரணும் அப்படிங்கக்கூடிய அந்த 2 புள்ளியை நோக்கி தான் செங்கோட்டையன் நகர்ந்திருக்கார். மற்றவர்களும் இதே டிமாண்டை வைக்கிறாங்க. எஸ்பி வேலுமணி கூட வச்சாரு. அதுக்கான அச்சாரம் தான் கோயம்புத்தூர்ல நடந்த அவருடைய இல்ல திருமணத்துல annamalai உள்ளிட்ட பல மூத்த பாஜக தலைவர்கள் கலந்துகிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில எடப்பாடி பழனிசாமி மிஸ்ஸிங். மறுநாள் கொடிசியா மைதானத்துல அதிமுகவுக்குன்னு தனியா நடத்துற நிகழ்வுல தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களே கலந்துகிட்டாங்க. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களும் இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பலருமே கூட மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறது பாஜகவோட அணி சேர்ந்துடணும், பாஜக கூட்டணிக்குள்ள போயிடணும் அப்படிங்கக்கூடிய குரலை தொடர்ந்து வலு சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா செங்கோட்டையன் தலைமையில மீண்டும் கிளர்ச்சி வெடிக்க போதா, புரட்சி வெடிக்க போதான்னா உள்ளுக்குள் இருந்தே எடப்பாடி பழனிசாமி அவர்களை பலவீனப்படுத்துகிற முயற்சி தொடங்குது. செங்கோட்டையனுக்கு தான் லீடு எடுக்கணும் அப்படிங்கக்கூடிய அவசியமும் அவசரமும் இல்லை. ஏன்னா அவருக்கு வயதால் இப்ப 78 வயது ஆயிட்டாரு. சோ அவர் எஸ்பி வேலுமணி போன்றவர்கள் லீடு எடுத்தாங்கன்னா அவர்களுக்கு பின்னால் நிற்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல செங்கோட்டையன் அவருடைய கடந்த கால அரசியல் வரலாறு எடுத்துக்கிட்டா ஓபிஎஸ் தர்மயுத்தம் நடத்தின போதும் சரி, சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்ட போதும் சரி, அவர் சிறை சென்ற போதும் சரி, எடப்பாடி ஓபிஎஸ் இடையில மீண்டும் ஒரு மோதல் ஏற்பட்ட போதும் சரி, எந்த விவகாரமானாலும் உள்கட்சி விவகாரங்கள்ல அவர் கருத்து சொல்றது இல்ல. எந்த கருத்து கேட்டாலும் அதெல்லாம் சொல்றதுக்கு ஜெயக்குமார் இருக்காருல, நீங்க ஜெயக்குமார்ட்ட கேட்டுக்கங்கன்னு தான் ஊடகங்கள்ட்ட சொல்லுவாரு. அந்த பாணியை தான் இப்பவும் கையாளுறாரு. அவர் வெளிப்படையா எதுவும் பேசாட்டாலும் கூட சில குறியீடுகளின் வழியா அவர் ஒவ்வொருவரையும் உணர்த்தி கொண்டே இருக்கிறார். செங்கோட்டையனை பொறுத்தவரை இப்ப அடுத்த மூவ் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திக்க கூட மறுத்து தொடர்ந்து களமாடிட்டு இருக்காரு. இதை இன்னும் தீவிரப்படுத்துவாரு. அவருடைய உள்ள இருக்கக்கூடிய மூவ் அப்படிங்கிறது அணிகள் ஒன்று சேரணும், பாஜகவோட கூட்டணி வரணும் அப்படிங்கிறதாகத்தான் இருக்கிறது. பார்க்கலாம், காலம் செங்கோட்டையனை அணைத்துக் கொள்ள போகிறதா அல்லது எடப்பாடி பழனிசாமியின் கரங்களுக்குள் இருக்கும் அதிமுகவால் செங்கோட்டையன் வீழ்த்தப்பட போகிறாரா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.